வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளம் முடங்கி உள்ளது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நண்பகல் நேரம் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள், கரெக்டாக ஒன் டூ த்ரீ. நவம்பர் இருபத்தி ஆறு ஒன்றரை மணி அளவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் முடங்கி உள்ளது என்ற தகவல் பரவலாக வாட்ஸ்அப்லேயும் பார்க்க முடியுது, டெலகிராம் நியூஸ்லேயும் பார்க்க முடியுது. ஆனால் ஒரு விஷயம் அடிஷ்னலாக இந்த இடத்துல பார்க்கும்போது, நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணுறோம், T R B one you can apply dot com. இந்த சர்வர் வந்து ஒர்க் ஆகுது. இந்த சர்வர் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த சர்வரில் போய் அப்ளை பண்ணுவோம். You can அப்ளையில் ஒரு பார்த்தம்போது லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போடுறது, இல்லைன்னா சைன்இன் சைன்இன் பண்ணலாம். சைன்இன் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறது, ஹால் டிக்கெட் எடுக்கிறதெல்லாம் வந்துடும். இதை ஹோம் போய் பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோம் இந்த பேஜ் ஒர்க் ஆகுது. இந்த link T R B one you can apply அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் அஹ், Tamil Nadu Teacher Eligible Test paper one, paper two, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆனது, இது க்ளோஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒர்க் ஆகுதுங்க. ஆனால் எது ஒர்க் ஆகலைன்னா மெயின் WEBSITE ஒர்க் ஆகலை. இந்த மெயின் WEBSITE ஒர்க் ஆகாத காரணம் என்னன்றது WEBSITE ரீ அப்லோட் ஆகும்போது தான் தெரியும். உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால், கருத்து இருந்தால் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷ் அப்படின்னு அச்சம் தவிர.